Ishara Sewwandi இந்த ஒரு பெண்ணை பற்றிய விடயங்கள் தான் தற்பொழுது நாடு முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த ஒரு நபர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் யார் இவர் அல்லது நேபாளத்தில் இவர் கைது செய்யப்பட்ட விவரங்கள் தற்பொழுது என்னென்னவெல்லாம் அவரை பற்றி தகவல்கள் வெளியாகி இருக்கின்ற சொல்லி நிறைய விடயங்களை பற்றி நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆனால் தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இவரிடம் மேற்கொள்ளப்பட்ட அந்த முதற்கட்ட விசாரணைகள்ல இருந்து வந்து அவர் சில விடயங்களை குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி இந்த ஒரு கைது நடவடிக்கை தொடர்பிலே நாமல் ராஜபக்ஷ அவர்களும் வந்து தன்னுடைய கருத்தினை வெளியிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் யார் யார் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற அந்த ஒரு விவரங்களுமே வெளியாக இருக்கின்றது. ஆகவே இந்த ஒரு காணொலியில இந்த இஷாரா செவ்வந்தியினுடைய கைதினுடைய ஆரம்பம் முதல் தற்பொழுது வரைக்கும் என்னென்னவெல்லாம் நடந்தேறி இருக்கின்றது என்று சொல்லி சகல விடயங்களையும் உள்ளடக்கியதாக ஒரு விளக்கமான காணொலியாக நீங்கள் இதனை பார்க்க போகின்றீர்கள். ஆகவே முழுவதுமாக பார்த்து உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்ன விடயம் என்றதை நாங்கள் முழுவதுமாக பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த விடயம் தொடர்பான விரிவான தகவல் என்று சொல்லி நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், கணேமுல்ல சஞ்சீவ எனப்படக்கூடிய ஒரு நபர் வந்து இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்று புதுக்கடை நீத நீதவான் நீதிமன்ற வளாகத்துல வைத்து பாத்தீங்கன்னு சொன்னால் நீதிபதி கண் முன்னிலையிலே வந்து துப்பாக்கி பிரயோகம் மூலமாக அவர் வந்து சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருந்தார். அதன் பின்னராக வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் அன்றைய தினமே அந்த துப்பாக்கிச்சூடு நடைபெற்ற அன்றைய தினமே முக்கிய துப்பாக்கிதாரியான சமிந்து தில்ஷான் என்று அழைக்கப்படக்கூடிய நபர் சிலாபத்துல வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். ஆனால் அதன் பின்னராக வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் அந்த சிசிடிவி காட்சிகளின் ஊடாக அங்கு மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனைகளின் அடிப்படையிலே விசாரணைகளின் அடிப்படையிலே சிசிடிவி காட்சிகளையுமே வந்து ஆராய்ந்த வகையில இந்த குற்றச்செயலுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி ஒரு பெண் அடையாளம் காணப்படுகின்றார். அவர் வேறு யாரும் கிடையாது, இறுதியிலே இவர் தான் Ishara Sewwandi அப்படின்னு சொல்லியும் அடையாளம் காணப்படுகின்றார். இந்த நிலைமையில இந்த பெண் மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் ஆகிவிட்டன. இன்னமுமே அவர் கைது செய்யப்படாமல் தலைமறைவாகி இருந்தார். உண்மைக்குமே அந்த சம்பவம் நடந்ததன் பின்னராக எல்லா பாதுகாப்புகளுமே பலப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலைமையில தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த Ishara Sewwandi எவ்வாறு இந்த குற்றச்செயலுடன் சம்பந்தப்பட்டிருக்கின்றார் அப்படின்னா, அந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொள்வதற்காக அவர் சட்ட புத்தகத்தினுள் அந்த துப்பாக்கி வடிவத்திலேயே வெட்டப்பட்டு அதன் உள்ளே அந்த துப்பாக்கி மறைக்கப்பட்டு இவர் அங்கு கொண்டு சென்று அந்த துப்பாக்கியை அந்த துப்பாக்கிதாரியிடம் ஒப்படைத்திருந்தார். ஆகவே இந்த விடயத்தின் பின்னராக இந்த பெண்ணுமே தேடப்பட்டு கொண்டு வந்த நிலைமையில அவர் அவர் மட்டுமே அங்கு வந்து தப்பித்து செல் சென்றிருந்தார். அந்த நிலைமையில அவருக்கு எதிராக சிறோ சிவப்பு அறிவிப்பு வந்து வெளியிடப்பட்டிருந்தது. இந்த நிலைமையில தான் வந்து பாத்தீங்கன்னா நேபாள சட்ட அமலாக்கம் மற்றும் சர்வதேச நிறுவனங்கள், அது மட்டுமின்றி டிஜிட்டல் புலனாய்வு பிரிவுகளின் ஆதரவுடன் அவர் வந்து தொடர்ச்சியாகவுமே கண்காணிக்கப்பட்டு தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட ஏற்கனவே நான் சொன்னது போல எட்டு மாதங்களின் பின்னராக அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த நிலைமையில நேபாளத்துக்கு ஒரு சிறப்பு குழு அனுப்பப்பட்டு தான் ஒரு குறிப்பிட்ட கால ரகசிய நடவடிக்கையாக இது நடந்து இந்த கைது நடவடிக்கை நடந்தேறி இருக்கிறதாக எஃப் யூ வூட்லர் அவர்கள் வந்து தெரிவித்திருக்கின்றார். உண்மைக்குமே பார்க்க போனால் இலங்கை போலீஸ் துறையை பொறுத்த வரைக்கும் இந்த கைது நடவடிக்கை என்றது வந்து இரண்டாவது பெரிய சர்வதேச கைது நடவடிக்கையாக இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், முதலாவது கைது நடவடிக்கை வந்து கெஹல் பத்ர பத்மே எனப்படக்கூடிய இந்த ஒரு நபர் வந்து இந்தோனேஷியாவில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் உட்பட இன்னும் பலர் வந்து ஒரே நேரத்திலே கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதுதான் முதலாவது பெரிய சர்வதேச ஒரு கைது நடவடிக்கையாக தற்பொழுது இருந்தது. அதன் பின்னராக தற்பொழுது இஷாரா செவ்வந்தியினுடைய கைது நடவடிக்கை என்று சொல்லி இரண்டு சர்வதேச கைதுகள் வந்து தற்பொழுது நடந்திருக்கின்றது. அதே சமயம் இந்த கொலை சம்பவத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது கனேமுல்ல சஞ்சீவவினுடைய கொலை சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு பழிவாங்கல் படலமாகத்தான் நடந்தேறியிருந்தது. ஏனென்றால் கெஹல் பத்ர பத்மே எனப்படக்கூடிய இந்த முக்கியமான நபர், பாதாள உலக குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய இந்த நபரினுடைய தந்தையின் இறப்புக்கு பழிவாங்குகின்ற ஒரு செயலாகத்தான் இந்த கனேமுல்ல சஞ்சீவனுடைய கொலை சம்பவம் நடந்திருந்தது. இந்த நிலைமையில இந்த சம்பவத்துக்கு, இந்த குற்றச்செயலுக்கு முக்கிய சூத்திரதாரியான கெஹல் பத்ர பத்மே கூட கைது செய்யப்பட்டு விட்டார். ஆனால் இந்த Ishara Sewwandi மட்டும் கைது செய்யப்படாமல் இருந்தார். இவர் எவ்வாறு நாட்டை விட்டு சென்றார், இவர் இவருக்கு யார் உதவி செய்தார்கள், உடனடியாகவே அவர் நாட்டை விட்டு வெளியேறி விட்டாரா அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் இருக்கலாம். ஆனால் இவருடைய கைதினை தொடர்ந்து வெளிவந்த இந்த உண்மைகள் என்றது உண்மைக்குமே திடுக்கிடும் உண்மைகளாகத்தான் இருக்கின்றன. ஏனென்றால் இந்த சம்பவம் நடந்து, இந்த குற்றச்செயல் நடந்து அதன் பின்னரான நான்கு நாட்கள் இந்த பெண் Ishara Sewwandi நாட்டிலேயே தான் இருந்திருக்கிறார், இலங்கையிலே தான் இருந்திருக்கிறார். குறிப்பாக இந்த நான்கு நாட்களும் மித்தனியா மற்றும் யாழ்ப்பாணம் போன்ற பகுதிகளில் வந்து அவர் இருந்திருக்கிறார். அதன் பின்னராகத்தான் வந்து பாத்தீங்கன்னா அவர் இந்தியாவுக்கு சென்றிருக்கின்றார். இந்தியாவில் வந்து மூன்று கிழமைகள் தங்கியிருந்து அதன் பின்னராகத்தான் அவர் நேபாளத்துக்கு சென்றிருக்கின்றார். நேபாளத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா பேருந்து மற்றும் ரயில் போன்றவற்றை பயன்படுத்தி அவர் ஏழு ஏழு நாட்கள் தொடர்ச்சியாகவும் பயணம் செய்துதான் அவர் நேபாளத்தை சென்று அடைந்திருக்கின்றார். என்றால் அவர் வந்து தேடப்பட்டு வரக்கூடிய ஒரு குற்றவாளி. ஆகவே ஒரேடியாக சென்று அவர் ஒரு இடத்துக்கு இறங்க முடியாது. நிறைய தலைமறைவாகி தலைமறைவாகித்தான் அவர் செல்ல வேண்டி இருந்தது. ஆகவே ஏழு நாட்களின் பின்னராகத்தான் அவர் நேபாளத்தை சென்றடைந்திருக்கின்றார். இந்த நிலைமையில தான் வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு உதவி செய்த நபர் வந்து ஜே கே பாய் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. இந்த ஜே கே பாய் எனப்படக்கூடிய இந்த நபரினூடாகத்தான் கெஹல் பத்ர பத்மே வந்து பாத்தீங்கன்னா இதற்கு தேவையான அனைத்து பண உதவிகளையுமே வந்து செய்து கொண்டிருந்த செய்திருக்கின்றார். அதாவது இந்த Ishara Sewwandi உட்பட இன்னும் சிலரையும் வந்து இவர்கள் நாட்டை விட்டு வெளியே அனுப்பி இருக்கின்றார்கள். ஆகவே இதற்கெல்லாமாக சேர்த்து கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபாய் பணம் வந்து செலவிடப்பட்டிருக்கின்றது. இது எல்லாமே இந்த ஜே கே பாயினூடாகத்தான் கெஹல் பத்ர பத்மே வந்து அனுப்பி வைத்திருக்கின்றார். குறிப்பாக இந்த ஜே கே பாய்க்கும் கெஹல் பத்ர பத்மேக்கும் இடையிலே வந்து நெருங்கிய தொடர்பு இருந்ததாகவுமே சொல்லப்படுகின்றது. இந்த நிலைமையில எவ்வளவு தேடியும் எல்லா இடமும் தேடியும் கிடைக்காத இஷாரா எவ்வாறு நேபாளத்தில் தான் இருக்கின்றார் என்று சொல்லி மிக இலகுவாகவே போலீசாருக்கு தெரிய வந்தது அப்படின்னு கேட்டீங்களாக இருந்தால் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். நான் ஆரம்பத்திலேயே சொன்னது போல இந்தோனேஷியாவில் வைத்து இந்த கெஹல் பத்ர பத்மே வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். அதன் பின்னராக அவர்களிடமிருந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில பல திடுக்கிடும் உண்மைகள் வந்து வெளியே வெளியாகிய வண்ணமாகவே இருந்தன. அந்த நிலைமையில தான் நிறைய விடயங்கள் வெளியாகின்ற பொழுது அதனை உடனடியாகவே நாட்டு மக்களுக்கு அறிய தந்து கொண்டிருந்தார்கள். ஆனாலுமே Ishara Sewwandi பற்றிய தகவல் வந்து அவர்களுக்கு கிடைக்கப்பெற்றதுமே உண்மைக்குமே ஊடகங்களுக்கு செய்தி வெளியிடவில்லை. ஏனென்றால் இது அனைவருமே அறிந்த ஒரு சாதாரண உண்மை. அதாவது இந்த விடயம் இஷாராவுக்கு தெரிய வந்தால் அவர் நிச்சயமாக நேபாளத்தில இருந்து தப்பி செல்றதுக்கான வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே இதனை ரகசியமாகவே பேணி வந்திருக்கின்றார்கள். இந்த கெகல்பத்திர பத்மையிடமிருந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில தான் இஷாரா வந்து நேபாளத்துல காத்மண்டு நகரை அண்மித்த ஒரு பகுதியில வந்து அவர் இருக்கின்றார் என்றது வந்து தெரிய வந்திருக்கின்றது. அதன் பின்னராக குற்ற புலனாய்வு திணைக்களம் மற்றும் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு, அது மட்டுமின்றி நேபாள காவல்துறையினர் இணைந்து மேற்கொண்ட விசேட தேடுதலின் பொழுதுதான் இந்த நபர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இஷாரா அப்படின்னு சொல்லி இந்த நபர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கடந்த அக்டோபர் மாதம், இந்த மாதம் அக்டோபர் மாதம் பதிமூன்றாம் தேதி அன்றுதான் இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குறிப்பிட்ட இந்த தகவல்களின் அடிப்படையிலே போலீசார் வந்து அவரை கைது செய்ததும் வந்து பாத்தீங்கன்னா காத்மண்டுவில இருந்து சுமார் பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய திப்போஸ் எனப்படக்கூடிய ஒரு பூங்கா பகுதியில வந்து ஒரு வீட்டுல இருந்துதான் அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதே சமயம் இவரை நேரடியாக அந்த தொடர்மாடி குடியிருப்புக்கே சென்று கைது செய்தார்களா என்று கேட்டீங்கள் என்றால் இல்லை, அங்குதான் அவர் இருக்கின்றார் என்றது வந்து கண்காணிக்கப்பட்டு உறுதி செய்ததன் பின்னராக தொலைபேசி அழைப்பின் மூலமாக அவர் அந்த அடுக்குமாடி குடியிருப்பில இருந்து சூசகமான முறையிலே வெளியிலே அவர் அழைக்கப்பட்டு தான் அங்கு அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதே சமயம் அப்பொழுது அவர் அந்த வீட்டிலே தங்கியிருந்த வேளையில ஜே கே பாயும் அங்கேதான் இருந்ததாக சொல்லப்படுகின்றது. ஆகவே அவருமே அங்கு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். உண்மைக்குமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இஷாராவுடன் இணைந்து மேலதிக நான்கு நபர்களும் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதாவது கம்பகா மற்றும் நுகேகொட பகுதிகளை சேர்ந்த இரண்டு பேரும், அது மட்டுமின்றி யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு தம்பதி அப்படின்னு சொல்லி மொத்தமாக ஆறு நபர்கள் அங்கே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதிலே திருப்பம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒட்டுமொத்த கைது நடவடிக்கையிலேயே பெரிய திருப்பம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கைது செய்யப்பட்டவர்களுக்குள்ள யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னா செவ்வந்தியினுடைய உருவ ஒற்றுமையையே அவர் கொண்டிருப்பதுதான் ஒரு மிகப்பெரிய திருப்பமாக இருந்திருக்கின்றது. உண்மைக்குமே அந்த விடயம் போலீசாருக்கு தெரிய வந்ததும் அவர்களே அதிர்ச்சி அடைந்ததாக சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் சாதாரணமாக எல்லாரும் சொல்வார்கள் இல்லையா, ஒரு ஒருவரை போன்று ஏழு பேர் உலகத்தில் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி, அதற்கு மிக சிறந்த உதாரணம் இந்த செவ்வந்தியினுடைய விடயத்தை நடந்திருக்கின்றது. உண்மைக்குமே அந்த உருவ ஒற்றுமையை கொண்ட அந்த தமிழ் பெண்ணை பயன்படுத்தி நேபாளத்துல இருந்து Ishara Sewwandi வந்து பாத்தீங்கன்னா ஐரோப்பிய நாட்டுக்கு தப்பி செல்றதுக்கு திட்டம் போட்டிருந்தது கூட இந்த கைது நடவடிக்கையின் பின்னராக தெரிய வந்திருக்கின்றது. அதே சமயம் இந்த ஆறு நபர்களுமே நேபாளத்துல வந்து மூன்று இடங்கள்ல நடத்தப்பட்ட சிறப்பு நடவடிக்கையில தான் இவர்கள் எல்லாருமே கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நிலைமையில இந்த செவ்வந்தி கைது செய்யப்பட்டதன் பின்னராக செவ்வந்தி தங்கியிருந்த அந்த வீட்டுக்கு போலீஸ் அதிகாரிகள் சென்று பார்வையிட்ட வேளையிலே அங்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு போலியான கடவுச்சீட்டு ஒன்று வந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அந்த போலியான கடவுச்சீட்டுல எவ்வாறு விவரங்கள் இருக்கின்றது அப்படின்னு சொல்லி சொன்னால், செவ்வந்தியினுடைய புகைப்படத்துக்கு வந்து அவர் இலங்கையை சேர்ந்தவர் என்றது இல்லாமல் அவர் வேறு நாட்டு பிரஜையாக சித்தரிக்கப்பட்டு தான் அந்த போலியான கடவுச்சீட்டு வந்து போலீசார் கைப்பற்றி இருக்கின்றார்கள். இந்த நிலைமையில இந்த கைது செய்யப்பட்ட ஆறு நபர்களையும் வந்து பாத்தீங்கன்னா இலங்கைக்கு அழைத்து வர்றதுக்கு அப்படின்னு சொல்லி விசேட அதிரடிப்படையினர் மற்றும் மேலும் இரண்டு முக்கிய அதிகாரிகள் என்று சொல்லி அவர்கள் நேபாளத்துக்கு சென்றிருக்கின்றார்கள். அந்த வகையிலே தற்பொழுது அழைத்து படை அழைத்து வரப்பட இருக்கின்ற அந்த ஆறு நபர்களினுடைய பெயர் விவரங்கள் வந்து வெளியாகி இருக்கின்றன. இலங்கையை சேர்ந்த ஜீவதாசன் கனகராசா முப்பத்தி மூன்று வயதானவர் மற்றும் தக்சி நந்தகுமார் இருபத்தி மூன்று வயதானவர், தினேஷ் சியமந்த டி சில்வா இவர் நாற்பத்தி ஒன்பது வயது இருக்கக்கூடியவர் மற்றும் கென்னடி பஸ்திம் பிள்ளை முப்பத்தி ஐந்து வயது, இறுதியாக தினேஷ் நிசாந்த குமார விக்ரம் எனப்படக்கூடிய நாற்பத்தி மூன்று வயதான நபர் ஆகிய இந்த நபர்கள் தான் இஷாராவுடன் சேர்த்து மொத்தமாக ஆறு பேரும் இலங்கைக்கு கொண்டு வரப்பட இருக்கின்றார்கள். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா இன்றைய தினம் மாலை, அதாவது அக்டோபர் பதினைந்தாம் தேதி ஆகிய இன்றைய தினம் மாலை ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் மூலமாக அவர்கள் இலங்கைக்கு அழைத்து வரப்படுவார்கள் என்று சொல்லப்படுகின்றது. ஆனாலுமே இன்று வரைக்கும் தற்பொழுது நான் இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டு வர இருக்கக்கூடிய இந்த நேரம் வரைக்கும் அவர்கள் இலங்கைக்கு அழைத்து கொண்டு வரப்பட்டு விட்டார்கள் என்கின்ற எந்த ஒரு உத்தியோகபூர்வ தகவல்களும் இல்லை. ஆனால் நேபாளத்தில இருந்து அவர்களை நாங்கள் நாடு கடத்தி விட்டோம் அப்படின்னு சொல்லி நேபாள ஊடகங்கள் வந்து செய்திகள் வெளியிட்டிருக்கின்றன. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா இஷாராவிடம் மேற்கொள்ளப்பட்ட முதல்கட்ட விசாரணையின் அடிப்படையில் ஒரு சில முக்கியமான விடயங்களை அவர் சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னா, தான் எந்நேரமும் கைது செய்யப்படலாம் என்கின்ற அந்த ஒரு விடயத்தை தான் நன்றாகவே அறிந்திருந்ததாக, இது உண்மைக்குமே எல்லாருக்குமே தெரிகின்ற விடயம். ஒரு பெரிய ஒரு குற்றச்செயலை செய்திருக்கின்றார்கள். ஆகவே எந்நேரமும் அவர்கள் கைது செய்யப்படலாம் என்கின்ற அச்சம் அவர்களுக்கு இருந்தேதான் ஆகும். ஆகவே அந்த அச்சம் தனக்குமே இருந்ததாகவும், அதே சமயம் கிட்டத்தட்ட ஏழு மாதங்கள் நேபாளத்திலேயே இருந்தமையால ஒரு கட்டத்திலே வந்து தனக்கு வெறுப்பு ஏற்பட்டதாகவும், இறுதியிலே இலங்கைக்கே சென்று விடலாம் என்று எண்ணினாலும் கூட அங்கு சென்றால் தான் கைது செய்யப்படலாம் என்கின்ற ஒரு விடயம் இருக்கின்றது என்றபடியால் அவர் மீண்டுமாக நேபாளத்திலேயே தங்கிவிட்டதாகவும் அவர் சொல்லியிருக்கின்றார். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இதற்கு முன்னதாக ஒரு தகவல் ஒன்று வெளியாக இருந்தது. என்ன அப்படின்னா, நாட்டில இருந்து தப்பி சென்ற இந்த Ishara Sewwandi வந்து அதற்கு முன்னதாக இறுதியாக அவர் தொலைபேசி அழைப்பெடுத்ததுன்றது வந்து நீர்கொழும்பு பகுதியில இருந்த ஒரு போலீஸ் அதிகாரி ஒருவருக்கு அப்படின்ற தகவல் வந்து வெளியாகி இருந்தது. அதன் பின்னராக மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் அவர் அந்த அழைப்பிலே சொன்ன விடயம் என்றது, இதுதான் நான் இறுதியாக எடுக்கக்கூடிய தொலைபேசி அழைப்பு, இனிமேல் நான் தொலைபேசி அழைப்பினை எடுக்க மாட்டேன் என்கின்ற ஒரு விடயத்தினை வந்து அந்த அதிகாரிக்கு சொல்லியிருக்கிறார். அதன் பின்னராக அந்த சிம்மினை வந்து அவர் துண்டித்திருக்கின்றார். பின்னர் போலீசார் மேற்கொண்ட அந்த விசாரணைகளின் அடிப்படையில் அந்த இலக்கம் என்றது அவர் இதற்கு முன்னதாக தொடர்ச்சியாகவும் பாவித்து வந்த இலக்கமா என்று கேட்டால் இல்லை, இந்த ஒரு செயலுக்காக அவர் வந்து புதிதாக ஒரு இலக்கத்தினை பாவித்திருக்கின்றார் என்கின்ற விடயம் வந்து தெரிய வந்திருக்கின்றது. உண்மைக்குமே இது பரவலாகவே எல்லாருக்கும் தெரிந்த விடயம். அதாவது ஒரு குற்றச்செயலுக்கு என்று சொல்லி வருகின்ற பொழுது அவர்கள் தங்களுடைய வளமையாக பாவிக்கக்கூடிய தொலைபேசி இலக்கங்களை பயன்படுத்த மாட்டார்கள். இதற்கென்று சொல்லி தனியாக ஒரு விடயத்தினை வந்து அவர்கள் பயன்படுத்துவார்கள். ஆகவே அந்த ஒரு விடயம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் வெளிவந்த இந்த விசாரணைகளை விசாரணைகளின் அடிப்படையில வந்து வெளிவந்த பல தகவல்களாக இருக்கின்றன. இந்த அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா இற்றை வரைக்கும் நடந்திருக்கக்கூடிய விடயங்கள் என்றது Ishara Sewwandi பற்றிய விடயங்கள் என்றது எல்லாவற்றையுமே நான் தொகுத்து உங்களுக்கு தந்திருக்கின்றேன். உண்மைக்குமே சொல்ல போனால் தற்பொழுது வரைக்கும் இலங்கைக்கு அவர் வரவில்லை. ஆனால் நேபாளத்தில இருந்து அவர் நாடு கடத்தப்பட்டிருக்கிறார் என்கின்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. உண்மைக்குமே சொல்ல போனால் இது இந்த ஒரு குற்றச்செயலுக்கு பின்னால அல்லது இஷாரா செவ்வந்தி நாட்டை விட்டு சென்றதுக்கு பின்னால உண்மைக்குமே நிறைய அதிகாரிகளினுடைய தலையீடுகள் இருந்திருக்கலாம். காரணம் வந்து நான்கு நாட்கள் அவர் இலங்கையில இருந்திருக்கின்றார். ஏனென்றால் அந்த சம்பவம் நடந்த அதன் பின்னராக பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அவர் நாட்டை விட்டு வெளியேற முடியாது, நாட்டுக்குள்ளேயும் இருக்க முடியாது, உடனடியாக நாங்கள் கைது செய்வோம் என்கின்ற மாதிரியாக போலீஸ் தரப்பிலிருந்து தகவல்கள் சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் அவர் நான்கு நாட்கள் எவ்வாறு நாட்டுக்குள்ளேயே இருந்தார், அதன் பின்னராக அவர் இலங்கையை விட்டு தப்பி சென்றிருக்கின்றார் என்றால் அந்த அளவுக்கு பாதுகாப்பு வந்து குறைவாக இருந்ததா என்கின்றதுதான் இங்கு பெரிய கேள்வியாக இருக்கின்றது. ஆக மொத்தத்துல இது நிச்சயமாக யாரோ ஒருவருடைய தலையீடு தலையீட்டின் அடிப்படையிலும் யாரோ ஒருவருடைய ஆதரவுடன் தான் இந்த சம்பவம் நடந்தேறி இருக்கின்றது என்றது வந்து உண்மைக்குமே சந்தேகிக்கக்கூடியதாக இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்க்கலாம் விசாரணைகளின் அடிப்படையில என்னவெல்லாம் உண்மைகள் வெளிவருகின்றன அப்படின்னு சொல்லி. அது மட்டுமின்றி பாத்தீங்கன்னா தற்பொழுது நாமல் ராஜபக்ஷ அவர்களும் கூட இந்த கைது நடவடிக்கை தொடர்பிலே ஒரு முக்கியமான விடயத்தினை சொல்லியிருக்கின்றார். என்ன அப்படின்னா, இது தொடர்பிலே நீதியான விசாரணைகள் வேண்டும், இதற்கு பின்னணியில யாரெல்லாம் இருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் அம்பலப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் தெரிவித்திருக்கின்றார். ஏனென்று சொல்ல சொன்னால் இந்த மாதிரியான நிறைய விடயங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டு வருகின்றதாகவும், ஆகவே உண்மைக்குமே நேபாளத்திலே கைது செய்யப்பட்ட இஷாரா செவ்வந்தியை இலங்கைக்கு கொண்டு வருவதென்றது உண்மைக்குமே நல்ல ஒரு விடயம். இது பற்றிய நீதியான விசாரணைகளை மேற்கொண்டு யாரெல்லாம் இதற்கு பின்னால் இருக்கின்றார்கள், என்னவெல்லாம் நடந்திருக்கின்றது அப்படின்னு சொல்லி அரசாங்கம் அம்பலப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி நாமல் ராஜபக்ஷ அவர்கள் வந்து முன்வந்து தன்னுடைய கருத்தினை சொல்லியிருக்கின்றார். பொறுத்திருந்து பார்க்கலாம் இதற்கு பின்னால் யார் யாரெல்லாம் இருக்கின்றார்கள், அப்படி எந்த பெரிய அதிகாரிகள் இதற்கு பின்னால் இருக்கின்றார்கள் என்றதெல்லாம் நிச்சயமாக தெரிய வரும் என்று நம்புகின்றோம். அந்த அடிப்படையில் இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருப்பினும் கருத்து பரவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க. அதே சமயம் ஏனையவர்களுக்கும் இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.